Hi hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பேபி ஷவருக்கு saree எடுக்க போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்கள். என்ன எடுக்கிறோம், யார் யாருக்கெல்லாம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுக்கு support பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks. இன்னும் நிறைய support வேணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் கிளம்பி டி நகரில் இருக்க போத்தீஸ் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா அங்கே தான் வந்து நாங்கள் எந்த ஃபங்க்ஷன்னாலும் எடுப்போம். என்னோடய மேரேஜ் சாரியும் அங்கே தான் எடுத்தோம். ஸோ நல்லா இருந்துச்சு, காஸ்ட்டுக்கும் ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அங்கேயே போயிடலான்னு சொல்லிட்டு பேபி ஷவருக்கும் அங்கேயே போயிட்டோம். இதில் வந்து ஒரு ஸ்பெஷலான இதுவும் இது இங்கே தான் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் இங்கே தான் சூஸ் பண்ணோம். கிட்ட வந்தாச்சு. நம்ம இப்போ வந்து கடைக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
நேற்று வந்து நீங்கள் vlog பார்த்துருப்பீங்க. நாங்கள் saree எடுத்துகிட்டு வந்துட்டோம். நைட்டு வந்து கொஞ்சம் லேட் ஆனதுனால வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஆனால் இப்போ என்னென்னா, அந்த saree வந்து போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. க்ரீன் கலர் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதால் இப்போ போய் நம்ம வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். நான் எடுத்த saree காட்டுறேன். நெக்ஸ்ட்டு இப்போ போய் எடுக்க போகிற சாரியும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். நேற்று எடுத்த saree இதுதான். நேற்று எடுத்த saree இது வந்து க்ரீன் இருக்கிறதுனால போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அதால் இப்போ போய் இதை போய் சேஞ்ச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து காட்டுறேன். நெக்ஸ்ட் அம்மாவுக்கும் எடுத்தோம், அதுவும் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போயிட்டு saree வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்தாச்சு. என்னென்ன எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எங்கள் அம்மாவோட saree காட்டுறேன். இந்த saree தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு எடுத்த saree. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கான்ட்ராஸ்டான ப்ளவுஸில் தான் எடுத்தோம். இது saree.
Saree. இது வந்து ப்ளவுஸ். அப்புறம் இதே கலரில் வந்து இதே கலரில் பல்லு வரும். இந்த கலர் ப்ளவுஸு. Saree வந்து ஃபுல்லாக இந்த கலர், இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு. இது வந்து எங்கள் அம்மாவோட saree. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்த saree பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கும் இப்போ எடுத்ததுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஃபஸ்ட்டு எடுத்தது நார்மல் saree, இப்போ எடுத்தது வந்து பட்டு saree. இதுதான் வந்து நம்ம எடுத்த saree. ஃபோனில் எப்படி இருக்குன்னு தெரியல, பட் ஆனால் நேரில் செம்ம சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து நம்மளோட saree, என்னுடைய பேபி ஷவர் saree இது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபோனில் பார்க்க எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, கொஞ்சம் ஷேடோ அடிக்குது. பேபி பிங்க் வித் ஒரு கோல்டன் கலரில் இந்த saree. அப்புறம் வந்து ப்ளவுஸ் வந்து இந்த கலர், ப்ளவுஸ் இந்த கலர். கீழே காட்டு. இதில் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. இது என்னோடய மேரேஜ் சாரிலையும் நான் பண்ணியிருக்கேன். அதனால வந்து பேபி ஷவரும் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் சாரீலாம் மறக்கக்கூடாதுல்ல. ஸோ அதனால இதுலேயும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதுலேயும் பண்ணியிருக்கேன் அந்த விஷயத்த. என்னன்னா கிட்ட காட்டு, பேக் கேமராவில் வச்சு காட்டுறேன் நான். இதுதான் அந்த வந்து ஸ்பெஷலான விஷயம். இது எங்கள் மேரேஜ் சாரியில் வந்து எங்களோட நேம் போட்டு ரெண்டு கிளி வந்து இருக்கிற மாதிரி போட்டிருப்போம். இப்போ பேபி ஷவருன்றதுனால எங்கள் ரெண்டு பேர் பேர் போட்டு ஒரு அம்மா குழந்தை கொஞ்சுற மாதிரி போட்டிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Saree இதுதான். Saree வந்து இந்த கலர் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ப்ளவுஸ். இதுதான் சாரியோட வியூ. இது வந்து அம்மாவோட saree.
அப்புறம் வந்து நம்ம இந்த saree எடுத்ததுக்காக இந்த ப்ளவுஸ் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க் ப்ளவுஸ். இதோட ப்ரைஸ் வந்து actual price eight eight nought five. இது வந்து நம்ம இந்த பட்டு saree எடுத்ததுனால காம்ப்ளிமெண்ட்ரியாக இது வந்து ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு எந்த கலர் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. என்கிட்ட வந்து இந்த கலர் saree already இருந்துச்சு. இது ஆஃபரில் எடுத்த சரவணா ஸ்டோர்ஸில். பழைய saree இன்னும் வியர் பண்ணல. சரி, இதுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த saree கையோடு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கலர் ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஆரி ஒர்க் வாங்கிட்டேன். இதுதான் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlog வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.